உண்மை செய்திகள் உடனுக்குடன். இது உங்கள் மக்கள் சாணக்கியா.
பட்டா கொடு, பட்டா கொடு, பட்டா கொடு, பட்டா கொடு, வீட்டு மனை பட்டா கொடு, வீட்டு மனை பட்டா கொடு. தூங்காதே, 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 மாவட்ட நிர்வாகம் தூங்காதே, மாவட்ட நிர்வாகம் தூங்காதே. கண்டிக்கின்றோம், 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 மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம், மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம். கடந்த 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 4.5 ஆண்டு காலம், 4.5 ஆண்டு காலம் விண்ணப்பித்தும் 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 பட்டா இல்லை, பட்டா இல்லை, பட்டா இல்லை, பட்டா இல்லை. அரசன் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மேனாள் மாநில துணை பொதுச் செயலாளர். கடந்த 4.5 ஆண்டு காலமாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி அமர்ந்த பிறகு நம்பிக்கையோடு நாங்கள் ஆயிரக்கணக்கான வீட்டுமனை பட்டா கேட்டு விண்ணப்பங்கள் கொடுத்திருக்கின்றோம். வட்டாட்சியர் முதல் மாவட்ட ஆட்சியர் வரை, பொறுப்பு அமைச்சர்கள் வரை, முதலமைச்சர் வரை நாங்கள் தொடர்ந்து விண்ணப்பம் கொடுத்திருக்கின்றோம். அந்த விண்ணப்பங்கள் ஆய்வு செய்யப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு அதுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலே தூங்கிக் கொண்டு எங்கள் விண்ணப்பங்கள் எல்லாம் வைத்து அவர்கள் தலையணை போல தலைக்கு வைத்து படுத்து தூங்குகிறார்களோ என்ற ஐயம் ஏற்படுகிறது. எனவே தான் நாங்கள் இந்த பாய் விரித்து படுத்து உறங்கும் போராட்டத்தை அறிவித்தோம். படுக்கிறதுக்கு இடம் கூட இல்லை என்பதற்காக, அந்த அடையாளத்திற்காக. ஆக மாவட்ட ஆட்சித்தலைவர் கவனத்தை ஈர்க்க வேண்டும், தமிழக முதல்வர் அவர்களுடைய கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டமே தவிர தமிழக அரசை எதிர்த்தோ அல்லது காவல்துறையை எதிர்த்தோ அல்லது மாவட்ட ஆட்சித்துறையை எதிர்த்தோ நாங்கள் பண்ண வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. ஏழை எளிய மக்கள், குடிசை வாழ் மக்கள், வீடற்ற மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வேணும் என்று தொண்டாமுத்தூர் தொகுதி கிளை 1000 பெட்டிஷன் கொடுத்திருக்கிறோம். மதுக்கரை வட்டத்திலே கொடுத்திருக்கின்றோம், சூலூர் வட்டத்திலே கொடுத்திருக்கின்றோம், கவுண்டம்பாளையம் கோவை வடக்கு தெற்கு வட்டத்திலே கொடுத்திருக்கின்றோம். ஆனால் இந்த மாவட்ட நிர்வாகம் என்பது தூங்கிக் கொண்டிருக்கிறது. சரி, நாமும் சேர்ந்து தூங்கலாமே என்றுதான் விரும்பினோம். காவல்துறை அதற்கு அனுமதி மறுக்கின்றார்கள்.
எனவே மீண்டும் சொல்கின்றேன், ஆட்சியாளரை எதிர்த்தோ அல்லது ஆட்சி காவல்துறை எதிர்ப்பான போராட்டம் இது அல்ல. மக்களுக்கு ஆதரவான போராட்டம். மக்களுக்கு வீட்டு மனை பட்டா வழங்கிட வேண்டும், இதுதான் எங்களுடைய கோரிக்கை. விரைவாக வழங்கிட வேண்டும். 4.5 வருஷமா பாருங்க, நீங்களே நினைப்பீங்க திங்கக்கிழமை திங்கக்கிழமை கலெக்டர் வர்றாரு இல்ல, கலையரசன் வந்துட்டாருயா அப்படின்னு நீங்க ஒரு வினோதமா பேசுவீங்க. ஏன் வருகிறோம் என்று சொன்னால், மீண்டும் மீண்டும் நாம முயற்சி செய்தாலும் நமக்கு கிடைக்குமே இடம் அப்படிங்கிற எண்ணத்துல தான் முயற்சி செய்து கொண்டே இருக்கின்றோம். 4.5 ஆண்டுகளாக முயற்சி செய்து கொண்டே இருக்கிறோம். இதுவரையிலும் ஒரு பட்டா கூட வழங்கப்படவில்லை. ஆனால் புரோக்கர்களுக்கு வழங்குறாங்க. புரோக்கர் வழியா வந்தாங்க வழங்குறாங்க. இன்னும் சொல்ல போனா ஆயிரக்கணக்கான பட்டா வழங்கியிருக்காங்க. அதுல ஒரு பட்டா கூட விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வழங்கப்படவில்லை என்பதுதான் வேதனை. எனவே அதனை பொருட்டு தான் இன்றைக்கு நாங்கள் இந்த பாய் போட்டு படுத்துறங்கும் போராட்டத்தை அறிவித்தோம். எனவே இதற்கும் மாவட்ட நிர்வாகம் சரியான பதில் சொல்லவில்லை என்று சொன்னால், அடுத்த டிசம்பர் மாதம் நாங்கள் தலைமைச் செயலகம் முன்பு மாண்புமிகு முதல்வர் தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை சந்தித்து மனு கொடுக்கும் விதமாக அடையாள போராட்டத்தை தலைமைச் செயலகத்துக்கு முன்னாடியே நடத்துவேன் என்பது என்னுடைய இந்த முன்னறிவிப்பாக நான் செய்கிறேன். ஏன் என்று சொன்னால், இனியும் மாவட்ட நிர்வாகம் எங்களை புறந்தள்ளக்கூடாது. எங்களுடைய கோரிக்கையை காது கொடுத்து கேட்டுவிட்டு இந்த காதில் வாங்கி அந்த காதில் விடக்கூடாது. கொடுத்துருக்கோம், விண்ணப்பங்கள் கொடுத்துருக்கோம், பரிசீலனை இருக்கிறது, விண்ணப்பங்கள் விசாரணை செய்யப்பட்டு இருக்கிறது. அதை எடுத்து பார்க்க வேண்டியதானே, எடுத்து கொடுக்க வேண்டியதானே. பஞ்சமி நிலங்கள் ஏகப்பட்ட இடத்துல இருக்குங்க. பஞ்சமி நிலங்கள் மீட்டு எடுக்கிறதுக்கு அதிகாரிகள் முயற்சி செய்கிறதில்லை. புறம்போக்கு இடங்களை ஆக்கிரமிப்பில் இருக்கிறது. அந்த புறம்போக்கு இடத்திலையும் இந்த வட்டாட்சியரோ கோட்டாட்சியரோ மாவட்ட ஆட்சியரோ எடுக்கிறதுக்கு முற்படுவதில்லை. பல இடங்கள்ல வந்து பாருங்க, பல இடங்கள்ல மீறப்பட்டு இருக்கிறது. அதை நாங்கள் சொல்றோம், எடுக்க மாட்டாங்க. அப்ப என்ன காரணம்? இந்த ஏழை எளிய மக்கள் பஞ்ச பராரிகளாக இருக்க இடம் இல்லாம, படுக்க இடம் இல்லாம இவங்க அப்படியே இருக்கணுமா? பாருங்க, போய் பாருங்க, சேரி என்னும் சிறைச்சாலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் ஒவ்வொரு மக்களும். அவங்கள போய் பாருங்க, ஒரே வீட்டுல 3 குடும்பம் 4 குடும்பம் படுக்கிறதுக்கு இடம் இல்லாம இருக்காங்க. வாங்க, நான் கூட்டிட்டு போறேன்.
என்ன ஆச்சு? 75 வருஷம் ஆகி போட்டு, சுதந்திரப்பட்டு 75 வருஷம் ஆகி போச்சு. என்ன எங்களுக்கு இந்த ஒரு சென்ட் அரை சென்ட் இடம் கேட்டு நாங்கள் இப்படி கையேந்தி நிலையில் இருக்கோம். என்ன பண்ணுறது? தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு நாங்கள் அதை செய்கிறோம், இதை செய்கிறோம், அப்படி செய்கிறோம், இப்படி செய்கிறோங்கிறாங்க. என்ன எங்கே செய்கிறாங்கன்னு தெரியல. தயவுசெய்து இதை ஆட்சியாளர்கள் கவனத்தில் ஏற்கொண்டு எங்களுடைய கோரிக்கை நிறைவேற உடனடி தீர்வு காண வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. நன்றி, வணக்கம்.